ரஷ்யாவில் தயாரிக்கப்பட்ட S four hundred ஏவுகணை தடுப்பு கருவியை வாங்குவதற்காக மேற்கொண்ட ஒப்பந்தம் India மீது America பொருளாதார தடைகளை விதிக்கும் நடவடிக்கைகளை தூண்ட வாய்ப்புள்ளதாக அமெரிக்க நாடாளுமன்றத்தின் அறிக்கை இந்தியாவிற்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ரஷ்யாவிடம் இருந்து ஐந்து S four hundred ஏவுகணை தடுப்பு கருவிகளை வாங்க India ரஷ்யாவுடன் ஐந்து பில்லியன் டாலர் மதிப்பில் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது. ரஷ்யாவுடன் இந்த ஒப்பந்தத்தில் முன்னேற்றம் ஏற்பட்டால் பொருளாதார தடைகள் விதிக்கப்பட வாய்ப்புள்ளதாக ட்ரம்ப் நிர்வாகம் எச்சரிக்கை விடுத்திருந்த நிலையில் India அந்த ஒப்பந்தத்தில் ஈடுபட்டதும் குறிப்பிடத்தக்கது. அதையடுத்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இதற்காக முதல் கட்டமாக சுமார் எட்நூறு மில்லியன் டாலர்களை India ரஷ்யாவிற்கு செலுத்தியது. இந்த விவகாரத்தில் America ஆரம்பத்தில் இருந்தே எதிர்ப்பு தெரிவித்து வந்தது. இந்த S four hundred Triumph missile system என்பது தரைப்பரப்பில் இருந்து வானில் நானூறு கிலோமீட்டர் தொலைவில் வரும் எதிரி நாட்டு ஏவுகணைகளை இடைமறித்து தாக்கி அழிக்கும் வல்லமை பெற்றவை. இந்திய ராணுவத்தை பலப்படுத்தும் நடவடிக்கையில் India இதை வாங்க முடிவெடுத்தது. முன்னதாக லடாக் எல்லையில் சீனாவுடன் உரசல் ஏற்பட்ட போது இந்தியாவிற்கு இந்த S four hundred ஏவுகணை தடுப்பு கருவியை விற்கக்கூடாது என ரஷ்யாவிற்கு china கோரிக்கை வைத்தது. ஆனால் சீனாவின் இந்த கோரிக்கையை russia ஏற்கவில்லை. அதேபோல கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மத்தியில் துருக்கியும் ரஷ்யாவிடம் இருந்து இரண்டு புள்ளி ஐந்து பில்லியன் மதிப்பில் இந்த S four hundred ஏவுகணை தடுப்பு கருவிகளை வாங்கியது. தான் ரஷ்யாவிடம் இருந்து இந்த பாதுகாப்பு அமைப்புகளை வாங்கியதால் நேட்டோ நட்பு நாடுகளுக்கு எந்த அச்சுறுத்தலும் இருக்காது என்றும் அப்போது துருக்கி கூறியிருந்தது. ஆனாலும் கூட துருக்கி மீது America பொருளாதார தடைகளை விதித்தது. America வின் இந்த நடவடிக்கைக்கு இந்தியாவுக்கான ரஷ்ய தூதர் நிக்கோலை குடாஷேவ் எதிர்ப்பு தெரிவித்து இருந்தார். இதுபோன்ற ஒருதலைப்பட்சமான நடவடிக்கைகளை மாஸ்கோ அங்கீகரிக்கவில்லை என்றும் அவர் கூறினார். இந்த நிலையில்தான் அமெரிக்க நாடாளுமன்றத்தின் ஆராய்ச்சி பிரிவான காங்கிரஸ் ஆராய்ச்சி சேவை சமீபத்தில் அமெரிக்க நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்த ஒரு அறிக்கையில் India ரஷ்யாவுடன் அதிக தொழில்நுட்ப பகிர்வு மற்றும் இணை உற்பத்தி முயற்சிகளில் ஈடுபட ஆர்வமாக உள்ளது. அதே நேரத்தில் India தன்னுடைய பாதுகாப்பு கொள்கையில் அதிக சீர்திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அதன் பாதுகாப்பு துறையில் அந்நிய நேரடி முதலீட்டை அதிகப்படுத்த வேண்டும் என்றும் America வலியுறுத்துவதாக கூறியுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தகவல் அறிந்து அதற்கேற்ப முடிவுகளை எடுப்பதற்காக இந்த அறிக்கையை தயார் செய்துள்ளதாக கூறியுள்ள அந்த அமைப்பு russia தயாரித்த S four hundred ஏவுகணை தடுப்பு கருவியை வாங்குவதற்கான இந்தியாவின் பல பில்லியன் டாலர் ஒப்பந்தம் India மீது பொருளாதார தடைகளை விதிக்க America வை தூண்டக்கூடும். இது America வின் எதிரிகளை பொருளாதார தடைகள் மூலம் எதிர்கொள்ளும் சட்டத்தின் கீழ் செய்யப்படலாம் என்றும் அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இப்போது வெளியாகியுள்ள இந்த அறிக்கை அமெரிக்க நாடாளுமன்றத்தின் அதிகாரப்பூர்வ அறிக்கை கிடையாது. அதேபோல நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கருத்துக்களை பிரதிபலிப்பதும் இல்லை. காங்கிரஸ் ஆராய்ச்சி சேவை என்பது சுயமாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பாகும். தனித்து செயல்படக்கூடிய நிபுணர்கள் மூலம் சட்டம் இயற்றுபவர்களுக்கு முடிவுகளை எடுக்க தகவல்களை கொண்டு சேர்க்கவே அவை தயாரிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது.